Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா கேப்டனோட ஒரு பூவை சாச்சனா கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணத்தை ஏத்துக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையில முத்துக்குமரன் செய்தது ரொம்பவே தவறான வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரம் கேப்டனா இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல Bigg Boss வீடு ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதிமுறைகளை போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கிச்சன் ஏரியாவுக்காகவே தனியா பொறுப்பாளரா அருணை நியமிச்சிருந்தாரு. உண்மையாவே பாராட்டத்தக்கதுங்க. இந்த Bigg Boss வீட்டுல எல்லாரும் சரியாவா இருக்கிறான். எவன் சாப்பாடுன்னு கூட பார்க்காம திருடி திங்கிறதுக்கு தான் நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே சமமா சாப்பாடு கிடைக்கணும், இதை யாரும் தனிப்பட்ட முறையில எடுத்து சாப்பிடக்கூடாது, யாரும் சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் தீபக் அந்த முடிவை எடுக்கிறாரு. ஆனா அவர் அந்த முடிவு எடுத்ததுல இருந்தே மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், பல இடங்கள்ல தீபக் இப்படி பண்றதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, நாங்க எங்க வீட்டுல சுத்தமா இருக்க மாட்டோம், ஒழுக்கமா இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏமா நீங்க உங்க வீட்டுல சுத்தமா இருங்க, ஒழுக்கமா இல்லாம போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பல கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுல எல்லாருக்குமே ஒழுக்கம் இருக்கணும்னு ஒரு கேப்டனா நினைச்சதுல எந்த தவறுமே கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து இருக்கும் போது கிச்சன் ஏரியால ஃப்ரிட்ஜ அனுமதி இல்லாம திறக்க கூடாது அப்படிங்கிறது யாருக்குமே உடன்பாடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. இந்த இடத்துல மத்தவங்க பேசினதெல்லாம் விட்டுலாங்க. மஞ்சரி ஆனந்தியா இருக்கட்டும், அவங்க விஷ பாட்டில்கள் தான், அவங்க எப்பவுமே இந்த வேலைகளை தான் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இந்த இடத்துல பேச வர்ற முத்துக்குமரனை பொறுத்தளவுல உங்களோட கேப்டன்சியா இருக்கட்டும், எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு கூட யாருக்கும் உரிமை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல தொடங்கினது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. என்னப்பா ஒருத்தர் ஒரு நல்ல விஷயம் பண்றாரு, பாராட்ட தானே செய்யணும், சரிதானங்க? போன வாரத்தை பொறுத்தளவுல ஒரு திருட்டு கும்பல் திருடி சாப்பிட்டாங்க. அது யாரெல்லாம்னா விஷால், அருண், அன்ஷிதா, ஆனந்தி, தர்ஷிகா, இந்த அஞ்சு பேருமே சேர்ந்து திருடி சாப்பிட்டாங்க. அடுத்த நாள் யாரெல்லாம் சாப்பிடாம இருந்தது? இதே தீபக்கும் முத்துக்குமரன் தான் சாப்பிடாம இருந்தாங்க. மத்தவங்க சாப்பிடட்டும், ஒரு நேர சாப்பாடை நம்ம கட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடாம இருந்தது இவங்க ரெண்டு பேரும் தான். அப்படி இருக்கும்போது தீபக் எடுத்த முடிவு சரியான முடிவு. அந்த இடத்துல தீபக் கூட நிக்காம முத்துக்குமரன் தீபக்குக்கு எதிராக பேசுறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. அதுலயும் குறிப்பா இந்த மஞ்சரியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், இவங்களோட பேச்சுல இன்ஃபுளுன்ஸ் ஆகி தான் முத்துக்குமரன் இந்த இடத்துல பேசின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரியே இந்த சாச்சனாவை பொறுத்தளவுல கேப்டன் மத்தவங்க யாரையுமே பேச விட மாட்டேக்காரு, அதனால அவரோட பூவை நான் கட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணாங்க. ஏமா நீ எல்லாம் பேசுறதுக்கு என்னமா தகுதி இருக்குது? நீ மைக்கு சரியா மாட்டல அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல நீ சிரிக்கிற, கேப்டனா இருக்கிற ஒரு நபர் இப்படி சிரிக்காதமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. அந்த இடத்துல அவர் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம அப்ப நான் சிரிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, சிரிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, நீ அவரை அசிங்கப்படுத்துற அளவுக்கு நீ பேசுன, நீ மத்தவங்கள பேச விட்டு கேட்கவா செய்யற? உண்மையாவே இந்த இடத்துல சாச்சனா நடந்துகிட்ட விதம் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. அதே மாதிரியே இந்த மஞ்சரி, சாச்சனா இந்த ரெண்டு பேருக்குமே முத்துக்குமரன் சொம்படிக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த இடத்துல முத்துக்குமரன் நடந்துகிட்ட விதம் தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.